தண்ணிங்க இது அப்படியே தீ மாதிரியே இருக்கு பாருங்களேன். பா எவ்வளோ தூரத்தில் இருக்காருங்க. இப்போ தான் போய் வந்தேன். இங்கே பாருங்க, அவர் லெப்னானு, இவர் வந்து Qatar. நான் இப்போ வண்டியை விட்டுட்டு இறங்கி எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா ஒரு டீ வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. அங்கே மேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க போல். Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். என்ன ப்ரோ எப்பயுமே நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க, இன்றைக்கி வந்து ஒரு இதாக சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? அதாங்க, காலையிலேருந்து இந்த மோட்ரு வந்து ரொம்ப நம்மளை வந்து டென்ஷன் பண்ணி விட்டுருச்சு. என்னென்னு கேட்டாக்கா, வீட்டுக்கு மேலே இருக்கிற டேங்கில் வந்து தண்ணி வரவே இல்லைங்க. நாங்களும் என்னென்னமோ பண்ணுறோம், இது பண்ணுறோம், பம்பை போயிட்டு ரீஸ்டார்ட் பண்ணி விட்றோம். அதுக்கப்புறம் என்னது மேலே போயிட்டு அந்த உள்ளாக்க அந்த இது போட்டிருப்பாங்க, அந்த ஒரு பேட்டரி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது இது எல்லாத்தையுமே பார்க்குறோம். எல்லாம் கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் தண்ணி வர மாட்டேங்குது. என்ன ஃபால்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மோட்டரில் இருந்து நேராக மேலே போகிற ஒரு டேங்குக்கு இடையில ஒரு வால்வு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த வால்வும் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பார்த்துட்டோம், வரலை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், அந்த வால்வை மொத்தமாக ஓப்பன் பண்ணி எடுத்தோம். தண்ணி நல்லா அழுக்கு தண்ணி நிறையா பச்சை தண்ணியாக வந்துச்சு. உள்ளே உள்ள என்ன சொல்கிறது, அந்த அடப்பு இடப்பு எல்லாமே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மாட்டி விட்டு வச்சாக்கா தண்ணி நல்லா வருது. அப்படியுமே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருது, ஆனால் வரும், போகும், தண்ணியை வந்து போகும். இப்போ ஓகே, கிளியர் ஆயிருச்சு. என்னென்னா வீட்டில் இருந்து வந்துட்டாங்க இல்லையா, அவங்க வந்து வந்து தண்ணி யூஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணி வச்சா தான், இல்லைனாக்கா நீ பார்க்க மாட்டியா, இது பண்ண மாட்டியா, உள்ள மாட்டியா அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். அதனால் காலையிலேயே நாங்கள் வந்து இதுக்கு மட்டுமே மெனக்கெடுத்துருக்கோம். ரெண்டு மணி நேரம் மெனக்கெடுத்துருக்கோம். எடுத்து அதுக்கப்புறம் என்ன சரி பண்ணி வச்சாச்சு. இதுதான் வந்து நம்மளுடைய ஹவுஸ் டிரைவருடைய வேலை. எல்லா வீட்லேயும் இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, எனக்கு தெரிஞ்சு எல்லா வீட்லேயும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபுல்லாக தெரியாது. நான் கேள்விப்பட்டதில் இருந்து இந்த தண்ணி இதுகளுக்கெல்லாம் ப்ளம்பர் பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் லைட்டு இதுக்கு எரியலைன்னா டிரைவரை கூப்பிட்டு வச்சு இது பண்ண சொல்லுவாங்களாம். சரிங்களா, அப்படி ஒன்று இருந்துச்சு. சரி ஓகே, இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா போயிட்டு வெங்காயம் வாங்குறதுக்கு போகிறேன். மீனை நறுக்கி கழுகி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. மீன் பொரிக்கிறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதையுமே வந்து மசாலா வச்சு நான் பிரட்டி வச்சுட்டேன்.
உள்ளு எவ்வளவு வேணும்னா உள்ளு எவ்வளவு வேணும்?
ஆ எவ்வளோ வேணுமா? எவ்வளோ வெங் உள்ளி?
ஆ பேக் எவ்வளோ?
கிலோ வேணுமா?
கிலோ எவ்வளவு?
பேகு அறுபது ரியால் இருக்கு, முப்பது ரியால் இருக்கு.
போ, பத்து ரியால்ன்றது முப்பது ரியாலு,
பத்து ரியால்ன்றது பதினஞ்சு ரியாலுக்கு முதல்ல வரும்.
பதினஞ்சு ரியாலுக்குங்களா? ஆ சரி, இது நமக்கு இப்போ மீன்கறி வைக்கிறதுக்கு வேண்டி சும்மா ஒரு ஒரு ரெண்டு ரியாலுக்கு ஒரு கிலோ இருக்கும்.
எவ்வளோ வேணும்?
ரெண்டு ரியால் மூணு ரியால். இந்த தக்காளி கொஞ்சம் எடுத்தோம், கருவேப்பிலை வேண்டாம்.
தக்காளி வந்து நமக்கு இப்பொழுது மட்டும்தானே?
வேக வேகமாக வந்து இப்போ மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சுங்க. குழம்புமே வந்து நல்லா கொதிச்சு வருது. என்னால் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியலை. என்கிட்ட டைமும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. டயத்தை பார்த்து தான் நம்ம ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. வெண்டைக்காய், கத்தரிக்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து என்ன போட்டேன், வெந்தயம், இதையெல்லாம் போட்டு கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மீன் தான் வந்து நம்ம இஸ்மாயில் ப்ரோ வந்து நமக்கு கொடுத்த மீன், சரிங்களா? பாறை மீன். அது பெருசு பெருசாக இருந்துச்சு. நான் வந்து அதை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? இப்போ மீன் அள்ளி நம்ம அதில் போட்டுருவோங்க. நல்லா பாறை வந்து நல்லா பெரிய பாறை. ஓகே, அப்படியே லைட்டாக மீன் வந்து நல்லா குழம்புல வந்து முங்குற மாதிரி ஆக்கி வச்சிட்டோம்னாக்கா மர ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விட்டு மீன் வந்துடும். குழம்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். தொழுதுட்டு வந்து கையோட மீனை பொரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை ஆயிடுச்சு. இப்போ மீனை பொரித்து அழகாக அந்த இதில் வந்து அடுக்கி வச்சிட்டோம்னாக்கா சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக ஆயிடும், சரிங்களா? அடுத்து நம்ம வச்ச மீன் குழம்பு இங்கே வேறு லெவலில் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான், அவ்வளோதான். நல்லா சாப்பிட்டேங்க, அல்ஹம்துலில்லாஹ். வேறு லெவல் இருந்துச்சு சாப்பாடு. மீன் குழம்பு அருமையாக இருந்துச்சு. இப்போ நான் வந்து சாப்பாடு கொண்டுக்கிட்டு போகிறேங்க. எங்கனாக்கா நம்ம முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டுக்கு, சாரி அம்மா வீட்டுக்குன்னு சொல்கிறேன், அவங்க பிரதர் வீட்டுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கிற இந்த சாப்பாடு அங்கே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வரணும். அதுக்கு இடையில ரெண்டு மூணு ஃபோன் வந்துருச்சு, இன்னும் வரலையா இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவதி அவதியாக நான் சாப்பிட்டேன். அதனால தான் காட்டக்கூட முடியலை சாப்பாடு எப்படி இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சு, அருமையாக சூப்பராக செம்மையாக இருந்துச்சுங்க. நல்லா என்ன சொல்கிறது, காரம் புளிப்பு உப்பு எல்லாமே லெவலாக இருந்துச்சு. எது கூடி இருக்குது எது குறையுது எதுவுமே சொல்ல முடியாது. அதில் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. சரி ஓகே, அந்த இது வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வருவாங்க. மதியம் மதன கலீஃபா போயிட்டு வந்தேன் இல்லையா, வரவும் கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் ஃபோன் வந்துச்சு. என்னடா ஃபோன் வருது அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணால், செய்யறது மூணு மணிக்கு கரெக்டாக எக்ஸாக்ட்லியாக மூணு மணிக்கு ரெடி ஆயிரு, என்னைய கொண்டு போய் இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருந்து ஃபோன் வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா லுசைல் ஸ்டேடியத்துக்கு போ செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, மேட்ச் பார்க்குறதுக்கு போகிறாங்க, நம்மளை ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கையில் இந்த பார்க்கிங் இது இருக்குது. இதுதான் வந்து அந்த பார்க்கிங்கோடைய அந்த என்ன சொல்கிறது ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம கிளாஸில் ஒட்டிக்கிடலாம். இது வந்து எந்தெந்த இதுகளுக்கெல்லாம் வந்து போகுதுனாக்கா, Al Bayt stadium, Al Janoub stadium, Ahmed bin Ali stadium, Al Thumama stadium, education city stadium, Khalifa international stadium, Abdullah bin Khalifa stadium, Jassim bin Ahmed stadium, Lusail stadium, Doha exhibition centre, dream base camp, training site, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து குரிய இதுகள்லாம் வந்து அது இதுக்கு இது வந்து அதுக்குரிய பாஸுங்க. சரிங்களா? இந்த இதை வச்சு நாம் நான் படித்த அத்தனை ஸ்டேடியத்துக்கு போகலாம். நான் இப்போ வண்டியை விட்டுட்டு இறங்கி எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா, ஒரு டீ வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. அங்கே மேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க போல். ஸ்டேடியத்தில் வந்து செம்ம சவுண்டாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லேபர் கேம்புகள் இருக்குது பாருங்கள். அந்த கேம்பு தான் இந்த இந்த கேம்பு எல்லாமே. இங்கே என்ன சொல்கிறது, நல்லா அப்படியே பறந்த வெளி ஏன் சூப்பராக செம்மையாக வச்சுருக்காங்க. என்ன உள்ளே தான் போக முடியல, நம்மளால் ஸ்டேடியத்துக்குள்ளே தான் போக முடியல. ஓகே பரவாயில்ல. அடுத்து நாளைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் ஏதோ குறையிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னென்னு தெரில. அப்படியே நான் பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க நான் உங்களுக்கு எவ்வளோ பேர் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் போய்கிட்டு இருக்காங்க. அங்கே தூரத்தில் இருந்தும் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. லைட்டாக ஜூம் பண்ணிப்பாங்க. ம் ten X ten X ten X ten okay. கத்தாரில் இந்த இதை பார்க்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க இல்லை.
இந்த பாருங்க Lusail Stadium. இந்த ஸ்டேடியத்துக்கு பின்னாடி தான் அப்படியே நான் போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே தான் வந்து மெக்டானல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது எங்கிட்டு இருக்குதுன்னு தெரியல கைஸ். அப்படியே தேடணும், தேடிட்டு அப்படியே போய் வாங்குவோம். இந்த இருக்கு பாருங்க, இதாங்க லுசைல் ஸ்டேடியம். சரிங்களா? எண்பத்தி எட்டாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கக்கூடிய ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியம் கத்தார்லேயே பெரிய ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா இந்த லுசைல் ஸ்டேடியம் தாங்க. ஓகேவா? ஸோ கைஸ், இங்கே வந்ததில் இங்கே மூணு இங்கே உள்ளவங்க, அதாவது இந்த நாட்டுக்காரவங்க வந்து ஒருத்தவங்க வந்து ஊதி ஊதுவாங்க, ஒருத்த ரெண்டு பேர் வந்து அந்த மத்தாளம் தட்டுறாங்க பாருங்கள். ஸோ இந்த கத்தாருடைய நேஷ்னல் மியூசிக்கில் அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேறு லெவலில். அது வந்து எக்கோ அடிக்குதுங்க. அந்த அவர் வாயை வச்சு ஊதுறாரு பாருங்க அந்த இது. வா வா, எவ்வளோ தூரத்தில் இருக்காருங்க. இப்போதான் போய் வந்தேன். இங்கே பாருங்க, அவர் லெப்னானு, இவர் வந்து கத்தாரு.
கொண்டாங்க, நான் முடிக்க கொண்டாங்க.
என்ன பிடிங்க பிடிங்க,
நீங்க ஒரு ஒரு கூட போங்க, நீங்களும் ஆடுங்க.
நம்ம ஆட முடியாது, அப்படியே பிடிங்க. ஓகே, எவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க.
ஆமா, இதுல தான் உட்காரணும்.
இதில் ஆமாம், இதில் தான் உட்காரணும்.
உட்காந்தா இதுல தான் உட்காரணும். நான் வந்துட்டேன், மூணு மணிக்கே வந்துட்டேன்.
அது சரி, எங்கே டீ குடிக்கலாம்?
நம்மளே போய்
நம்ம வா நம்ம பாய் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க.
திருநெல்வேலி, திருநெல்வேலி
சரிங்களா? திருநெல்வேலி.
பக்கம்.
அந்த மெதுவாக வரணும், மெதுவாக போகணும் கைஸ்.
ஆமா, மெதுவா வரணும், மெதுவா உட்காரணும்.
ம் ஸோ கைஸ், இந்த இடத்துல வந்தோம்னா எல்லா ஃபீலிங்கையும் மறந்துட்டு அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. இந்த இடத்துல ஃபீலிங் சூப்பராக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது. பாருங்க எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னு. இங்கே வந்திருக்கோங்க, அதாவது ஏதாவது டீ காஃபி ஏதாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பில்டிங்கெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கும்போது, அதாவது ஜப்பானு இந்த மாதிரி இடத்துல தானே நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க இந்த மாதிரி பில்டிங்கை. ஏன் கத்தார்லேயும் கொண்டு வந்துட்டாங்க, உருவாக்கிட்டாங்க. எப்படி இருக்குது இந்த ஏரியாவுக்கு பேர் தான் லுசைல் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சிட்டி? Lusail city. ஆ ஆ pasta. இங்கே எங்கே பார்த்தாலும் இப்படி தான் இருக்கு. ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிக்குள்ளே போன மாதிரி இருக்கு.
ட்ரெயின் ட்ரெயினும்
ட்ரெயின் ட்ரெயினும் போகும் இங்கே.
மேலே ஹெலிகாப்டர் பறக்கு,
ஆ மே மேலே ஹெலிகாப்டர் வந்து மேட்ச் நடக்குது இல்லையா, அதை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
தலைக்கு மேலே ஹெலிகாப்டர்.
ரோந்து பணியில் ஈடுபட்டு இருப்பாங்க. அங்கே ஹெலிகாப்டர் மேலே இருந்தால் போகுது பாருங்க. ஆ இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. தண்ணி தண்ணிங்க இது அப்படியே தீ மாதிரியே இருக்கு பாருங்களேன்.
Very nice. இது சூப்பர் மார்க்கெட்டு தானே?
ஆமாம் பை, சூப்பர் மார்க்கெட் தான். ஆனால் நம்ம உள்ளே போவோம், மெட்ராஸ் தானே போகிறோம் நீ.
ஆமாம் ஆமாம். இல்லை எதுக்குலாம் எப்படி போயிட்டு வரோம் சும்மா?
சரி ரைட்டு, அப்போ கட் பண்ணுங்க. டவுன் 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 இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இது நம்ம முடிச்சாதான் டீ.
சும்மா முதல்ல டீயை வாங்கிட்டு வருவோமா?
ஏன் தெரியுமா?
ம்
இது நம்ம உள்ளது கிடைக்கும்.
ஆ
அது டக்குன்னு வாங்கிட்டு வெளி வெளியே நம்ம உள்ளே போக முடியாது.
ஓகே ஓகே ஓகே.
டீயை வாங்கிட்டு உள்ளே போக முடியாது.
பாருங்க சிட்டியில் பாருங்க, வேறு லெவலில் இருக்குதுல்ல.
உட்காந்து குடிக்கலாம்.
வேண்டியதான். ரெண்டு சாயம் ஆறு ரியாலாம். இப்போ பில் கொடுப்பாங்க. பாருங்க, ஒவ்வொரு டீ மட்டுமே எவ்வளோ எவ்வளோ பெருசில் கொடுக்குறாங்க. இதில் கொடுத்துட்டாங்க. ஆர்டர் நம்பர் எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. அங்கே டீலாம் அந்த மாதிரி இதாக கொடுக்குறாங்க பாருங்க.
Sir, Americano, sir.
ஆ பாவீங்களா, எப்படிடா கொடுக்குறீங்க? சுடுதண்ணியில் இது பண்ணுறாங்க, என்னமோ பண்ணி கொடுத்து அதில் வந்து பாலை தனியாக கொடுக்குறாங்க, அதில் சீனி தனியாக கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குதுங்க. பார்ப்போம்,
Thank you, large cappuccino.
நான் கலக்கிறாங்க வர.
Mainit na tol. Three karak, right? For you?
Two yes.
Two karak. Lima pa to, lima pa.
Excuse me, show this order number eight three two.
Yeah, it's okay, it's okay. Two karak, right?
Okay.
Bali, ano pa to, lima pa.
இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பா பாலை வந்து லாங் லைஃப் பால் கொடுக்குறாங்க. அது போக இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா, நம்ம அந்த ஃப்ளேவர் அந்த இது போட்டு கொடுத்துறாங்க. சுகர் அதுலேயே வந்துடுது. பார்ப்போம் எப்படி இது பண்ணுறாங்கன்னு.
அவங்களுக்கு
Ano pang karak mo? Ano yan, tol? Large cappuccino. Large cappuccino. Cappuccino, large. Cappuccino?
Dalawang
Dalawang malaki na. Hmm? Oo, tama yan, tama yan. One time mo to. Pero, pre, kaya full cut ko, pre. Okay na, okay na yan. Ito na yung chocolate, oh.
வா கைஸ், இங்கே வந்து பாருங்க எப்படி வெடி வெடிக்கிறாங்கன்னு. இல்லையா? அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஆ அவ்வளோதான். ஸோ கைஸ், இப்போ நாங்கள் லுசைல் டவுன் டவுனில் போயிட்டு மெக்டொனால்ட்ஸில் சாயெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்தோங்க. இங்கே வந்து பார்த்தாக்கா கத்தாருடைய பாரம்பரிய பாடல்கள், அதாவது இந்த மாதிரி தான் வந்து கல்யாண ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இந்த மாதிரி இதுக்கு தான் வச்சு அவங்க பாடி அவங்களுடைய இதை செலிப்ரேட் பண்ணி மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பாப்போமே. ஹாய் வாங்க. அது போக நம்ம ஸ்டேடியத்தை பாருங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது வெடி விட்டாங்கல்ல, வெடி சும்மா அடடடடா, அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. மேட்ச் வந்து ஏழு மணிக்கு ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மணி ஆறு ஒன்று ஆச்சு. இன்னும் என்னன்னு தெரியல, ஏன்னா இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது போல். ஏழு மணிக்கு தான் மேட்சா போய்? நல்லா தெரியுமா?
சொன்னாங்க.
ஆ ஓகே.
கேட்டேன் கேட்டோம்ல, அவன்கிட்ட கேட்டேன், வேலண்டியா கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பாடி பில்டர் ஒருத்தன் நின்றுதான்ல, ஏழு மணிக்குலேருந்து எட்டு மணி எட்டரை வரைக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. One hour.
ஆ சரி, அது இல்லாமல் மேட்ச்சு விளையாட பா பார்க்க போகிறாங்கல்ல, அவங்கள்ட்டே கேட்டேன்.
ம் ஆ ஆ ஆ.
ஸ்ரீலங்காக்காரன்
ஆனால் இப்போ யாரும் உள்ள என்ட்ரி இல்லை, எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ உள்ளாக்க சில இப்போ ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க போலண்ணே,
இந்த உள்ளே போய்கிட்டு தான் இருக்காங்க பாய், போயிட்டு தான் இருக்காங்க.
உள்ளே போயிட்டு தான் இருக்காங்களோ?
சில பேர் அந்த இடத்துலலாம் போவாங்க.
எம் எண்பத்தெட்டாயிரம் பேர் இல்லை.
ம் அதாவது
ஆ
மேலே டாப்பில் இருக்கிறவன் வந்து மெதுவாக தான் போவான், கீழே இருக்கிறவன் தான் சீக்கிரம் போவான்.
ஆ சீக்கிரம்.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவனுக்கு சீட்டு புக்கிங் பண்ணிடுவான்ல, அவனுக்குன்னு தனியாக சீட் புக் பண்ணும்போது.
ஆம் ஆமாம். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து நாற்பத்தி மூணுங்க. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னா கராஃபா மொபைல் ஷாப்ஸுகளில் தான் நான் வந்து இப்போ வந்திருக்கிறேன். என்னன்னாக்கா ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸுக்கு வந்து பேட்ரி சேஞ்ச் பண்ணுறதுக்காக வேண்டி வந்தேங்க. வந்துட்டு பேட்ரியவும் சேஞ்ச் பண்ணியாச்சு. அதில் என்னென்னா பிரைட்னஸ் வந்து அவங்க குறைச்சி வச்சுருக்காங்க. அது பாஸ்வேர்டு இருந்தால் தான் அதை வந்து செக் பண்ண முடியுமா. அது அவங்களுக்கு கால் பண்ணி பார்த்தேன், அவங்க வந்து திருப்பி அடிக்கிற மாதிரி தெரியல. சரி ஓகே, நீங்கள் கொடுங்க, நான் எடுத்துகிட்டு போகிறேன். அப்படி ஏதாவது ஒன்றுனாக்கா திருப்பி கொண்டு வர்றேன், நீங்கள் அதை பார்த்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு போகிறேங்க. இந்தா மொபைல் இங்கே இருக்குது பாருங்கள். ஆமாம், பத்து நாற்பத்தி ஏழு ஆயிடுச்சு. இது வண்டியில் என்ன நான் செட் பண்ணலை நம்பரு. சரி ட நம்பரை சொல்கிறேன். டயம் இன்னும் சாப்பிட்லங்க, சரியான பசியாக இருக்குது. மூணு மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணது, ஓடு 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 ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறேன் பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுறது, வந்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்து தான் போகணும். இதை பார்க்க முடியாது, அதை பார்க்க முடியாது சொல்ல முடியாது. அதனால் சரியா, சரி ஓகே, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன தூங்க வேண்டியது தான். வீடியோ எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. மதியம் தூங்கலான்னு பார்த்தா மதியமும் தூங்க முடியலை. சரி ஓகே, ஹையர். ம்.